தனுஷை காதலித்து வந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கடந்த 2004ஆம் ஆண்டு அவரை திருமணம் செய்துக்கிட்டாங்க. லிங்கா மற்றும் யாத்ரான்னு இரண்டு மகன்கள் இந்த தம்பதிக்கு இருக்காங்க. கணவர் தனுஷை வைத்து மூன்று படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானாரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். அதுக்கப்புறமா கௌதம் கார்த்திகை வைத்து வைராஜாவை படத்தையும் இயக்கி இருந்தாங்க. இந்த படத்துல Dhanush கேமியோ ரோல்ல குக்கிகுமார் கெட்டப்ல கிளைமேக்ஸ்ல வந்திருப்பாரு. அதன் பிறகு படங்கள் ஏதும் இயக்காம இருந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கருத்து வேறுபாடு காரணமாக தனுஷை 17 வருடங்கள் கழித்து 2022 பிரிவதாக அறிவித்திருந்தாங்க. நடிகர் தனுஷும் அதே அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இருவரும் பிரிந்தாலும் இதுவரைக்கும் இவங்க சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை. இவங்களை சேர்த்து வைக்க குடும்பத்தினர் முயன்று வருவதாக சொல்லப்படுது. சில உறவினர்களும் இருவர்கிட்டையும் பேசியிருக்காங்களாம். சூழ்நிலையில இவர்களது மகன் லிங்கா மற்றும் யாத்ரா ரெண்டு பேர்கிட்டையும் மாறி மாறி இருந்துட்டு வராங்க. இந்த சூழல்ல சமீபத்துல நடிகர் தனுஷின் மகன் யாத்ராட்ட அம்மாவுடன் செல்ல விருப்பமா அல்லது அப்பாவுடன் செல்ல விருப்பமான்னு யாத்ரா சூப்பர் ஸ்டார் கேள்வி எழுப்பியிருக்காரு. யாத்ரா இப்படி ஒரு பதிலால எல்லாரையும் திகைக்க வைப்பாருன்னு ரஜினிகாந்த் நினைக்கல. இந்த விஷயத்தை Dhanush ஐஸ்வர்யா கிட்ட சொல்லியிருக்காரு ரஜினி. இதனால ரெண்டு பேரும் மனமாறி இருக்கிறதாக சொல்லப்படுது. எனவே இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகி வருதுங்கிற மகிழ்ச்சியில ரஜினி மற்றும் அவரது குடும்பத்தினர் இருக்காங்க. இவர்கள் மீண்டும் இணைய மனமாற உதவிய உறவினர்களுக்கு ரஜினி தன்னுடைய நன்றியை தெரிவித்ததாக சொல்லப்படுது.